Ghilli படம் ரீ ரிலீஸ் ஆனதுலேருந்து ஏகப்பட்ட ரெக்கார்ட்லாம் பிரேக் பண்ணிக்கிட்டு இருக்கு. நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருந்தோம், கில்லி படம் வந்து ரிலீஸ் ஆகிட்டு ரீ ரிலீஸில் இந்த படம் தான் ஒரு ஃபஸ்ட் இடத்த வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். ஆல்ரெடி ரிலீஸ் ஆன இந்த பிஸ்னஸ் மேன் குஷிலாம் இந்த படம் தான் வந்து ரீ ரிலீஸில் ஒரு ஃபஸ்ட் இடத்துல இருந்து அந்த படம்லாம் கிட்டத்தட்ட ரீ ரிலீஸ் ஆகி ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு அப்புறம் தான் அந்த இடத்துக்கு வந்துச்சு. கில்லி படம் ரிலீஸ் ஆகி வெறும் ஒரு ஒரு மூணு நாள்லேயே அந்த ஃபஸ்ட் பிளேஸுக்கு வந்துருச்சு. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு லாங் ரன் அப் இருக்குமே சொல்லலாம். இதுக்கு முன்னாடி ரீ ரிலீஸ் ஆன படம்லாம் நம்ம பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், வட சென்னை த்ரீ, மயக்கம் என்ன, தனுஷோட ஒரு படம் வந்து பார்த்தீங்கன்னா ரீ ரிலீஸில் நிறைய படம் ரிலீஸ் ஆகிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஆக்டர் படமும் அந்த அளவுக்கு டாமினேட் பண்ணது கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வல்லவன் இந்த படம் ரிலீஸ் ஆகி நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் வந்துச்சு. ஆனால் ஒரு கில்லி படம் பண்ண அளவுக்கு எந்த ஒரு படமும் வந்து ஒரு பிஸ்னஸாக எந்த ஒரு படமும் ப்ராஃபிட் கொடுக்கல. ரீ ரிலீஸ்லேயே வந்து the real OG அப்படின்னு சொல்கிற ஒரு படம்னு பார்த்தீங்கன்னா விண்ணைத்தாண்டி வருவாயா தான். அந்த படம் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக வந்து ஓட்டிகிட்டு இருக்காங்க நிறைய தேட்டர்ஸில். அதனால் ரீ ரிலீஸ்னு வந்தாலே விண்ணை தாண்டி வருவாயா தான் சொல்லுவாங்க. அதெல்லாம் பிரேக் பண்ணிட்டு இப்போ கில்லி வந்து ஒரு நம்பர் ஒன் பிளேஸில் வந்திருக்கு. கில்லி வந்து என்னென்ன ரெக்கார்ட் பண்ணியிருக்கு அப்படின்றதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கில்லி படம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரிலீஸ் ஆகி இருபது வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் இது வந்து ஒரு புது படம் மாதிரி ப்ரொமோட் பண்ணி வேர்ல்டு வைடு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டுமே ஃபஸ்ட் டே ஃபோர் க்ரோர் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. வேர்ல்டு வைடு பார்த்தீங்கன்னா டென் க்ரோர் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் மில்லர், அயன்லான் இந்த மாதிரி நிறைய படம் ரிலீஸ் ஆகிருக்கு. நிறைய பெரிய படமும் ரிலீஸ் ஆகிருக்கு, சின்ன பட்ஜெட் படமும் ரிலீஸ் ஆகிருக்கு. ஆனால் நம்ம தமிழ் சினிமாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு ஒரு நல்ல பிஸ்னஸ் கொடுத்த படமாக வந்து கில்லி படம் தான் வந்திருக்கு. நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோலாம் சொல்லியிருந்தோம், கேப்டன் மில்லர், அயலான் இந்த படம்லாம் வந்து ஒரு நல்ல பிஸ்னஸ் பண்ண வேண்டிய படம். ஆனால் பாக்ஸ் ஆஃபீஸில் வந்து பெரிய ஒரு ரெக்கார்ட் பண்ணல. அதனால இந்த இயரோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் மந்தமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். ஆல்ரெடி vijay வந்து இந்த கோவிட் டைமில் வந்து மாஸ்டர்ன்ற ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணி ஒரு தேட்டர் ஓனர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தேட்டர் ஓனர்ஸ்க்கு ப்ராஃபிட் கொடுத்த ஒரு படம் அப்படின்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்குமே மாஸ்டர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த வரிசையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருபது வருஷத்துக்கு முன்னாடி ரெடியான கில்லி வந்து தேட்டர் ஓனர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட்டே கொடுத்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மட்டுமே கிட்டத்தட்ட பத்து கோடிக்கு மேலே வந்து இந்த படம் கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ரிலீஸ் ஆகி வெறும் நாலு நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பத்து கோடி வரைக்கும் கலெக்ட் பண்ணியிருக்கு. இதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன படம் சின்ன படம்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கலெக்ட் பண்ணது கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மலையாள படத்தில் வந்து மஞ்சுமல் பாய்ஸ், அதுக்கப்புறம் இந்த கோட், பிரேமலு இந்த படத்துக்குலாம் வந்து ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் வந்துருந்துச்சு. இருந்தாலும் மஞ்சுமல் பாய்ஸுக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு பெரிய ரெஸ்பான்ஸே கிடச்சிருந்துச்சு. மலையாளத்தை விட தமிழ்நாட்டில் வந்து ஷேர்ஸ் வந்து அதிகமாகவே இருந்தது அப்படின்ற மாதிரி சினிமா வட்டாரத்தில் பேசிட்டு இருந்தாங்க. இப்போ கில்லி படம் மூலியமாக தமிழ் சினிமாவுக்கு வந்து ஒரு எழுச்சி கிடைச்சிருக்குன்னே சொல்லலாம். எப்பவுமே vijay நியூஸ் ஒன்று வருது அப்படின்னு இருக்கும்போது அஜித் நியூஸும் எப்படி இருந்தாலும் ஒரு பக்கமாக வந்துட்டு தான் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அஜித் சாரோட மங்காத்தா படம் வந்து ரீ ரிலீஸ்க்கு வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற நியூஸ்லாம் கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் கன்ஃபார்ம் ஆகிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி அஜித் சார் படம் ரீ ரிலீஸ் என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பில்லா படம். ஆனால் அந்த படம் வந்து பெருசாக இப்போ செலிப்ரேட் பண்ணுற அளவுக்கு அந்த படம் வந்து பெருசாக எதுவாகல. இந்த ரீ ரிலீஸ் வந்து பூமானதுக்கு ஒரு பெரிய காரணமே வந்து தனுஷ்னு சொல்லலாம். தனுஷ் படம் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த டைமில் ரிலீஸ் ஆகும்போது பெருசாக பேசப்படாது. எக்ஸாம்பிளுக்கு த்ரீ படம், மயக்கம் என்ன, வடசென்னை இந்த படம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆன புதுசில் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக அந்த படத்துக்கு ரெஸ்பான்ஸ் வரல. வட சென்னைக்கு வந்து ஒரு கிரிட்டிக்கலாக ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் வந்திருந்தாலும் பப்ளிக் வந்து அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணாதனால அந்த படம் வந்து ஒரு பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு சர்க்கிளை தான் ஃபேஸ் பண்ணிச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தில் ஒருவன் இந்த படம்லாம் வந்து எல்லாருமே பார்த்துட்டு கார்த்திக்லாம் கூட ரொம்ப வேதனையாக சொல்லியிருந்தாங்க, இந்த சப்போர்ட்டை முதலே கொடுத்துருந்தீங்களா எங்களுக்கும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும், இந்த மாதிரி ஒரு கதையை வந்து நாங்கள் மறுபடியும் மறுபடியும் எடுத்துருந்துருப்போம், அந்த டைமில் சப்போர்ட் பண்ணாமல் இந்த டைமில் சப்போர்ட் பண்ணுறது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சொல்லியிருந்தாரு. அதுபோல் தனுஷ் படமும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமில் பேசப்படாது. இப்போ அந்த மயக்கம் என்ன த்ரீலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேட்டர் செலிப்ரேஷன் மாதிரி கொண்டாடி இருந்தாங்க. அதே மாதிரி கமல்ஹாசன் சார் படத்தோட பார்த்தீங்கன்னா ஆள வந்தான் அந்த டைமில் வந்து அந்த படம் பெருசாக போகலன்னா கூட இப்போ வந்து அந்த படம் ரிலீஸ் ஆகி எல்லாருமே தேட்டரில் போய் கொண்டாடினாங்க. இந்த ரீ இந்த ரீ ரிலீஸுன்ற கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு நல்ல கண்டென்ட் போகாமல் இருந்தது, இப்போ ரிலீஸ் பண்ணி ஃபேன்ஸ் எல்லாம் கொண்டாடுறாங்க அப்படின்றதுக்காக ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தாங்க தமிழ் சினிமாவில். இப்போ அதை அப்படியே பிரேக் பண்ணி இருபது வருஷத்துக்கு முன்னாடி கில்லி படம், அந்த படம் அந்த டைமே வந்து பாட்ஷா படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸை பிரேக் பண்ணி ஃபஸ்ட்டு ஃபிஃப்டி க்ரோர் மூவி அப்படின்ற ஒரு ரெக்கார்டை வந்து கில்லி படம் வந்து பிரேக் பண்ணிச்சு. இப்போ அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக்கலாகவும் சரி, சினிமாட்டோகிராஃபரும் சரி, ஸ்டோரியாகவும் சரி, அந்த படம் வந்து அந்த டைமில் செம்ம ஹிட்டு. அந்த படத்தை வந்து ஏன் இப்போ ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வந்துருந்துச்சு. ஒருவேளை ரிலீஸ் ஆகி இருபது வருஷத்துக்காக ரிலீஸ் பண்ணுறாங்களா அப்படின்றவும் ஒரு கேள்வி வந்துச்சு. ரீ ரிலீஸ்ன்ற ஒரு பூம் ஆனதுலேருந்து vijay ஃபேன்ஸ் வந்து ரெகுலராக கேட்டுட்டு இருக்குது கில்லி படம் ரீ ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தனாலையும் இப்போ இந்த ஜானில் வந்து எப்படி இருந்தாலும் தலை, தளபதி, தலைவர் இந்த மூணு பேர் வந்து ஒரு படம் ரிலீஸ் ஆனிச்சுன்னா அந்த இயரே வந்து நல்லாயிருக்கும். கேப்டன் மில்லர், அயலான் இந்த படம்லாம் வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு பெரிய கலெக்ஷன் கொடுக்காதனால இவங்க வந்து இந்த கில்லி படத்தை ரீ ரிலீஸ் பண்ணால் கா திருப்பி மக்கள்லாம் வந்து தேட்டருக்குலாம் வருவாங்க அப்படின்ற ஒரு கான்செப்டில் வந்து டுவெண்ட்டி இயர்ஸ் ஆஃப் கில்லி அப்படின்ட்டு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. எதிர்பார்த்ததை விட இந்த படம் வந்து இப்போ வரைக்குமே வந்து ஃபுல்லாக ஹவுஸ்ஃபுல்லாக தான் போயிட்டுருக்கு. நிறைய புது படம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரிலீஸ் ஆனால் கூட இந்த வீக் டேஸ்லலாம் அந்தளவுக்கு கூட்டம் இருக்காது. ஆனால் இந்த படத்தை நம்ம நிறைய நிறைய வாட்டி டிவியில் பார்த்துருப்போம். ஒரு நா ஒரு முப்பது நாற்பது தடவையாச்சும் நம்ம டிவியில் பார்த்துருப்போம். அதையும் தாண்டி இப்பயும் இப்போ நம்ம போய் தேட்டரில் போய் செக் பண்ணால் கூட எல்லாமே ஹவுஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. மங்காத்தா வந்து ரீ ரிலீஸ் ஆகுது அப்படி சொல்லும் போது அஜித் ஃபேன் சந்தோஷப்படலாம், vijay ஃபேன்ஸும் எதுக்கு சந்தோஷப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் இருந்தது. ஏன்னா மங்காத்தா படத்தோட டேரக்டர் வந்து வெங்கட் பிரபு தான். அதனால இப்போ வெங்கட் பிரபு கடைசியாக ரிலீஸ் ஆன படம் வந்து மாநாடு, அதுக்கப்புறம் அசோக் செல்வன் கூட ஒரு படம் பண்ணார், அந்த படம் வந்து பெருசாக போகல. இந்த மாநாடு படம், அதுக்கப்புறம் மங்காத்தா, இந்த மங்காத்தா படத்தை வந்து vijay ஃபேன்ஸ் ரீவிசிட் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு கூஸ் பம்ப்ஸ் கிடைக்கும். ஏன்னா அதில் வந்து வெங்கட் பிரபுவோட ஸ்க்ரீன் பிளே செம்மையாக இருக்கும், அஜித் சாரோட வில்லனிசம் நல்லாயிருக்கும். அதில் யுவன் சங்கர் ராஜாவும் இருக்கார். யுவன் சங்கர் ராஜாவும் ஃபஸ்ட் சிங்கிள் வந்து நிறைய பேர் vijay ஃபேன்ஸே வந்து அந்த அளவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. யுவன் சங்கர் ராஜா பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு ஸ்லோ பாய்சன் மாதிரி தான். மங்காத்தா பீஜம் ரிலீஸ் ஆனப்போ அந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் வரல. ஆனால் தேட்டரில் போய் பார்க்கும்போது எல்லாருமே செம்மையாக கொண்டாடினாங்க. அதே மாதிரி தான் இந்த விசில் போடு பாட்டு கூட கில்லி படம் டைமில் வந்து நிறைய இடத்துல ப்ளே பண்ணியிருக்காங்க. எல்லாருமே அந்த விசில் போடு பாட்டை செம்மையாக என்ஜாய் பண்ணியிருக்காங்க. இப்போ தளபதிக்கு அடுத்து இருக்கிற படம் என்னென்னு பார்த்தீங்கன்னா தளபதி சிக்ஸ்டி நைன். இந்த படத்துக்கு வந்து யார் டேரக்டராக இருப்பா, வெற்றிமாறன் சாராக இருக்கும், எச் வினோத்தா இருக்கும்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர்லாம் அடிபட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா திருப்பியும் அட்லி பேர் அடிபட ஆரம்பிக்குது. ஏன்னா அட்லி வந்து ஆல்ரெடி ஒரு ஃபங்க்ஷன்லேயும் சொல்லியிருந்தார், நான் வந்து ஷாருக் சார்கிட்டையும் கதை சொல்லிட்டேன், vijay சார்கிட்டையும் வந்து கதை சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார்.
ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். ஷாருக் கானோட ப்ரொடக்ஷன் தான் இந்த படத்துக்கும் ப்ரொடக்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில அப்டேட்லாம் வந்துட்டு இருக்கு. இப்போ இந்த ரீ ரிலீஸ் கல்ச்சர் வந்து தமிழ் சினிமாவில் வந்து ரொம்ப அதிகமாகிட்டு இருக்கு. இந்த ரீ ரிலீஸ் கல்ச்சர் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தெலுங்கு சினிமாவில் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அதை அப்படியே இங்கே தொத்திக்கிட்டு தமிழ் சினிமாவுக்கும் வந்துருச்சு. இப்போ தளபதி கேரியரில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ரெண்டு படம், கோட்டு, அதுக்கப்புறம் இன்னொரு படம், அதோட அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு தளபதியோட ஒரு படம் ரீ ரிலீஸ் ஆகும் தான் நினைக்கிறேன். இப்போ தளபதியோட கில்லி படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் தளபதி படம் வந்து எது ரீ ரிலீஸ் ஆனால் நல்லாயிருக்கும் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எனக்கு வந்து பர்சனலாக வந்து பார்த்திங்கன்னா வேட்டைக்காரன் இந்த படம் வந்து ஒரு பக்கா தளபதி ஃபேன்ஸ் எல்லாமே என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு படம் தான். அதனால் எனக்கு பர்சனலாக வேட்டைக்காரன் வந்து ரீ ரிலீஸ் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.